மோசமான நிகழ்வாக இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது இதை ஜனநாயக ரீதியாக வேண்டுகோள் வைத்து அறிக்கைகள் தந்து உடனடியாக விஜய் தொலைக்காட்சி நிறுவனம் இதை ஒழுங்கு செய்ய வேண்டும் மாற்றி அமைக்க வேண்டும் என்று தொடர்ந்து நான் வலியுறுத்தி வருகிறேன் ஆனால் எம்முடைய வேண்டுகோளை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேண்டுகோளை விஜய் தொலைக்காட்சி நிர்வாகம் கிஞ்சித்தும் அதை கருத்தில் உள்வாங்கவில்லை அதற்கு பிறகு ஏழு கோடி மக்களை உள்ளடக்கிய தமிழக சட்டமன்றத்தில் இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான பண்பாட்டு சீரழிவு கலாச்சார நீ சீரழிவு குடும்ப உறவு முறைகளை சிதைக்கின்ற ஒரு நிகழ்வு என்பதை எடுத்து கூறி மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழக அரசும் உடனடியாக இதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் ஒன்று ஒழுங்கு செய்ய வேண்டும் அல்லது தடை செய்ய வேண்டும் கர்நாடகத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது ஆந்திரா கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் தடை செய்யப்பட்டு அதற்கு பிறகு ஒழுங்கு செய்யப்பட்டு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டில் எனக்கு முன்னால் பேசிய எமது சகோதரிகள் இங்கு தங்களுடைய வழிகளை வேதனைகளை வார்த்தைகளால் கொஞ்சம் கடும் சொற்களை பயன்படுத்தி கூட எடுத்து வைத்திருக்கிறார்கள் ஆனால் இதை அரசும் இதுவரையில் நிறுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை பிக்பாஸ் நிர்வாகமும் இதை நிறுத்துவதற்கு முன்வரவில்லை இதை ஒளிபரப்பு செய்கின்ற விஜய் தொலைக்காட்சியும் இதை நிறுத்துவதற்கோ மாற்றி அமைப்பதற்கோ முன்வரவில்லை இந்த பிக்பாஸ் தொடங்கிய சில சில நாட்களில் இருந்து சில வாரங்களில் இருந்து இது போன்ற மோசமான நிகழ்ச்சிகள் வருகிறது என்று அப்போது நான் சுட்டிக்காட்டியும் தட்டி கேட்டு வருகிறேன் இது தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்தும் என்னுடைய அறிக்கைகளும் பல்வேறு ஊடகங்களில் இருக்கிறது தொலைக்காட்சி பத்திரிகை நண்பர்களை சந்திக்கின்ற போதும் அதை சுட்டிக்காட்டி மாற்றி அமையுங்கள் என்று திரு கமலகா ச அவர்கள் இருந்த நான் இருந்த நான் நிர்வாகிகளோடு கலந்து பேசி அவர்களுடைய ஆலோசனையின் பெயரிலும் இடது பத்திரிகை மூத்த ஊடக நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் சமூக வலைதள ஊடகவியலாளர்கள் சொன்னதன் அடிப்படையிலும் நான் தொடர்ச்சியாக ஜனநாயக முன்னெடுப்புகளை அத்தனையும் எடுத்தேன் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் நேரமில்லா நேரத்தில் பேசியிருக்கிறேன் வாய்ப்பு கிடைத்தபோது போது இந்த சீரழிவுகளை சுட்டிக்காட்டியிருக்கிறேன் ஏதோ விஜய் தொலைக்காட்சி இதை செய்கிறது என்பதற்காக மட்டும் நான் இதை சுட்டிக்காட்டவில்லை கலைஞர் தொலைக்காட்சியில் நிகழ்ச்சி நடைபெற்ற போது வரையிலும் ஈழத்திலும் தொப்புள் கொடி உறவுகள் கொத்து கொத்தாக உலக சமூகத்தால் தடை செய்யப்பட்ட ரசாயன பாஸ்பரஸ் குண்டுகளையும் ஆட்லரி பீரங்கிகளையும் ஏவுகணைகளையும் கொண்டு எம்மக்களை அழித்து ஒழித்த போது அந்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்டு வீதிக்கு வரவேண்டி எமது தமிழ் மக்கள் எமது தாய்மார்கள் என் தங்கைகள் கலைஞர் நிகழ்ச்சி கலைஞர் தொலைக்காட்சியில் நடத்தி வருகின்ற மாநாட மயிலாடை பார்த்து அவன் மானம் மழுங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற வேதனை வரிகளை பதிவு செய்தேன் அன்றைக்கு அவையில் இருந்த அவர்களும் சமீபத்தில் என்னோடு வாதிட்ட துரைமுருகன் அவர்களும் ஒரு பதிலை சொன்னார்கள் இந்த பதிலை நான் இங்கு சொல்ல விரும்பவில்லை என் தாய்மார்களை என் தமிழ் இளைஞர்களை என் தமிழ் குடும்பங்களை கொச்சைப்படுத்துவதற்கு நான் உடன்படவில்லை ஆதலால் அது பிக் பாஸாக இருக்கலாம் ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியாக இருக்கலாம் இருக்கலாம் நேற்று தடை செய்யப்பட வேண்டும் அல்லது பெயர் மாற்றம் படம் வெளிவர வேண்டும் என்று சொன்ன தமிழ விடுதலை போராட்டத்தில் மாபெரும் தியாகத்தின் முதல் கரும்பொழி மாவீரன் மில்லர் அவர்கள் பெயரை தாங்கி வெளிவர இருந்த படத்தின் பெயரை சினிமா என்கிற ஒரு பொழுதுபோக்குக்கு சூட்டி அந்த மாபெரும் வீரனுக்கு அழுக்கை தேடி தராதீர்கள் என்கிற எனது வேண்டுகோளாக இருக்கலாம் தமிழ்ச் சமூகத்திற்கு அப்போது எதெல்லாம் தீங்கு என்று என் தமிழ் சமூகம் கருதுகிறதோ என் தாய்மார்கள் கருதுகிறார்களோ என் இளைஞர்கள் கருதுகிறார்களோ எனது நியாயமான கண்ணியமான மூத்த பத்திரிகை ஊடக நண்பர்கள் விவாத பொருளாக ஆக்குகிறார்களோ அதையெல்லாம் நான் அவ்வளவு இப்போது அறிக்கையினடாக கண்டித்திருக்கிறேன் எச்சரித்திருக்கிறேன் தேவை ஏற்படுகின்ற போது ஜனநாயக மாண்புடன் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறேன் அந்த தான் இன்றைக்கு இந்த போராட்டத்தை எங்கள் கட்சியினுடைய மகளிரணி பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் வருகை தந்து ஒரு முதல் கட்டமாக ஒரு ஜனநாயக எதிர்ப்பை இங்கு இந்த பிக் பாஸ் நிறுவனத்திற்கு எதிராக அந்த நிகழ்ச்சிக்கு எதிராக அது நடைபெறுகின்ற அரங்குக்கு முன்பாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம் இதற்கு காவல்துறை காவடி மாநகராட்சி அனுமதியை நமக்கு முதலில் தரவில்லை அதற்கு பிறகு நாட்டுடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கும் மூத்த நேர்மையான காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் உளவுத்துறை தலைவர் போன்றவர்களுக்கும் எடுத்து கூறி அனுமதி கேட்டேன் அப்போதும் எனக்கு சரியான பதில் கிடைக்கவில்லை நேற்று மாலை இந்த மாவட்டத்திற்கு பொறுப்பான அருமை சகோதரர் திரு எட்மண்ட் அவர்கள் நம்முடைய ஆவடி மாநகர ஆணையரத்திலே கடிதம் கொடுத்து ஜன்னாகிரி தான் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதியை கோரியிருந்தார் அந்த அனுமதி மறுக்கப்பட்டு கடிதம் என் கைக்கு வந்தது நேற்று முதல் நாள் நள்ளிரவு அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் இருந்த ஒரு நிகழ்வுக்கு சென்று மேடையில் இது நியாயமா என்னுடைய போராட்ட வடிவங்களே வேறு நான் என் ஆயிரக்கணக்கான பெண்களை திருட்டி ஜனநாயக ரீதியாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டிருக்கிறேன் உங்கள் காவல்துறை அனுமதியை மறுத்திருக்கிறது இது நியாயமா என்று கேட்டேன் கோபப்படாதீர்கள் கோபித்துக் கொள்ளாதீர்கள் நான் அனுமதி ஜனநாயக ரீதியாக உங்கள் போராட்டத்திற்கு அதுவும் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி அளிக்க உத்தரவிடுகிறேன் என்று மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதில் தலையிட்டு இந்த அனுமதியை எமக்கு தந்திருக்கிறார் இந்த நாட்டின் கார்பரேட்டு பெரும் நிறுவனங்களுக்கும் முதலாளிகளுக்கும் பணக்காரர்களுக்கும் அவர்கள் நடத்துகிற பண்பாட்டு கலாச்சார சீரழிவுகளுக்கும் எப்படி அதிகாரவர்க்கும் துணை போகிறது என்பதற்கு நமக்கான அனுமதி மறுப்பு ஒரு எடுத்துக்காட்டு அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் எங்கள் போராட்டம் இங்கு நடந்திருக்கும் காவல்துறையின் மீது குற்றம் இல்லை கார்பரேட்டு பெரு நிறுவனங்கள் இன்றைக்கு தன் கையுக்குள் வைத்திருக்கிற ஜியோ இன்றைக்கு ஸ்டார் வெளிநாட்டு குறிப்பிடமிருந்து இந்த விஜய் தொலைக்காட்சி வாங்கியிருக்கிறார்கள் அதன் முதலாளி உங்களுக்கு யார் என்று தெரியும் ரிலையன்ஸ் அம்பானி அம்பானியை பகைத்துக் கொள்ள அரசுகளும் முன்வரவில்லை அரசு அதிகாரிகளும் முன்வரவில்லை நேர்மையான காவல்துறை உயர் அதிகாரிகளும் முன்வரவில்லை அதனால் தான் சரி பரவாயில்லை நாங்கள் கடிதத்தை பெற்றுக்கொண்டு அருமைச்சகோர் மாவட்ட செயலாளர் எட்மண்ட் விடத்திலும் இந்த திரு ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் அருமை தம்பி கார்த்திக் அவரிடத்திலும் நான் சொன்னேன் திட்டமிட்டவாறு அதே இடத்தில் போராட்டம் நடைபெறும் அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று சொன்னேன் அதற்கு பிறகு ஏற்பாடுகள் நடந்தன முதலமைச்சர் தலையிட்டார் ஆவடி ஆணையர் நம்முடைய நெய்வேலியிலே டிஎஸ்பி ஆக இருந்த ஒருவர்தான் இன்றைக்கு இந்த பகுதியினுடைய டிசி சட்டம் ஒழுங்கு அவர் இந்த பகுதியினுடைய ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் அசிஸ்டன்ட் கமிஷனர் டிபுட்டி கமிஷனர் என்று பல உயர் அதிகாரிகள் உலகத்திறனுடைய எஸ் லிருந்து ஐஜி வரையிலுமான அதிகாரிகள் என்று எல்லா அதிகாரிகளிடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த அனுமதியை பெற்று ஜனநாயக ரீதியாக பிக்பாஸ் அரங்கத்திற்கு ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் என்னுடைய மகளிர் பிரிவு இந்த போராட்டத்தை மிக கண்டிப்புடனும் ஒழுங்குடனும் இங்கு கண்டனத்தை பதிவு செய்து நிறைவேற்றியிருக்கிறார்கள் இந்த போராட்டம் இன்றைக்கு நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது நான் நன்றி சொல்ல வந்திருக்கிறேன் அனுமதி அளித்த முதலமைச்சர் இங்கு எங்களுக்கு ஒரு காவலர் கூட கண் முன்னால் காணவில்லை ஆனால் பிக் பாஸ் அரங்கத்திற்கு ஐநூறு காவலர்கள் நல்லா இருக்கு உங்க ஜனநாயகம் மிகச்சிறப்பாக இருக்கிறது பணக்கார என்னுடைய இளைய தலைமுறை பெண்களின் மானத்தை காவு வாங்குகின்ற வன்மத்தையும் வக்கரத்தையும் சீரியல்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் இது போன்ற ரியலாட்டி ரியாலிட்டி ஷோ ரியல் ஷோ என்று உண்மை அப்படியே நாங்கள் காட்டுறோம் மக்களுக்கு அப்படின்ற பெயர்ல இந்த ஆபாசத்தையும் அறுவருக்கு காட்சிகளையும் கொண்டு சேர்க்கிற அந்த கூட்டத்திற்கு இவ்வளவு பாதுகாப்பு மகிழ்ச்சி பாதுகாப்பு கொடுங்க நான் ஊன் இப்ப சொல்ல மாட்டேன் நமக்குன்னு ஒரு பாணி இருக்குல்ல அதனால எப்ப சொல்லணும்னு எனக்கு தெரியும் அதுலயும் நீங்கள் எல்லாம் பாவம் பிள்ளைகள் பேத்திகளை வச்சிருக்கிறீங்க கண்டிப்பா காவல்துறை அரசாங்கம் என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியும் பத்து நாள் பாஞ்சு நாள் ஒரு மாசம் உங்களை சிறைக்கு அனுப்ப நான் விரும்பல அதை விரும்பி இன்முகத்தோடு சிரித்த முகத்தோடு ஏற்றுக்கொண்டு சிறை செல்வதற்கு என்னிடத்தில் ஒரு கூட்டம் இருக்கிறது ஆக அந்த கூட்டத்தை காவல்துறையில வச்சிருப்பாங்க ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸ் கமாண்டோ படை அதிரடி படை அது வந்து அதிரங்க காப்பாத்தி வெட்டிய கையில வச்சுக்கிட்டு துப்பாக்கிய கையில பிடிச்சுக்கிட்டு அதை எதிர்கொள்வதற்கும் நான் ஒரு படை வச்சிருக்கிறேன் அது என் தமிழர் படை அதனால ஜனநாயக ரீதியா நம்ம சொல்லிருக்கிறோம் ஏழு கோடி மக்களுடைய உச்சபட்ச அதிகார மையம் சட்டமன்றம் பேசிட்டோம் கவன ஈர்ப்பு கொடுத்துட்டோம் முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்துட்டோம் எல்லா காவல்துறை டிஜிபி ஏடிஜிபி கமிஷனர் எல்லாருக்கும் இதில் ஏற்படுற பாதிப்புகளை விரிவாக எழுதியாச்சு திரும்பவும் அது நடக்குது அப்படின்னா அதை தமிழ்நாட்டில் எம் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேவண்ணா பிரபாகரன் என்கிற மகத்தான தலைவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட என் தம்பிமார்களும் என் தங்கைமார்களும் எதற்கும் நாங்கள் தயார் என்று பேசிய எங்கள் மகளிர் பிரிவும் உங்களுக்கு எங்கள் மொழியில் விரைவில் சரியான பாடத்தை நாங்கள் தெரிவிப்போம் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே தெரிவித்து இங்க எம் கட்சியினுடைய தலைவர்களாக இருக்கின்ற நம்முடைய ஊ கண்ணன் அவர்களோ ஜம்புலிங்கம் அவர்களோ நம்முடைய வேணுகோபால் அவர்களோ ஜெகதீஷ் பாண்டியன் அவர்களோ நம்முடைய புதுக்கோட்டை அண்ணன் தனசேகரன் அவர்களோ நம்முடைய திருச்சி பிரபு அவர்களோ நம்முடைய ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற பொறுப்பாளர் தம்பி மகேந்திரன் அவர்களோ சென்னை பொறுப்பாளர் தம்பி புகழேந்தி மாறன் அவர்களோ இங்கே சென் இங்கே இந்த கூட்டத்துக்கு கொடி கட்டி கோஷம் போட்டு எல்லாம் பேனர்லாம் வச்சு இரவு பகல் பன்னெண்டு மணி நேரம் தான் கேப் நேற்றுக்கு முதல் நாள் தான் சொல்கிறாங்க அனுமதி மறுக்கிறாங்க மீறிங்க கூடும் என்ற பெயர் பலகை தட்டிகள் கொடிகள் தோரணங்கள் சுவரொட்டிகள் எல்லாமும் செய்திட்ட நல்ல உள்ளங்கள் எட்மண்டில் தொடங்கி இந்த பூந்தமல்லி தொகுதி செயலாளர்கள் தலைவர்கள் பொறுப்பாளர்கள் அதுபோன்று அம்பத்தூர் ஆவடி பொறுப்பாளர்கள் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் சென்னை ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாவற்றிற்கும் மேலே என்னுடைய வேண்டுகோளை ஏற்று பல மாவட்டங்கள் இந்த போராட்டத்தை ஒரு மாவட்டத்துக்கு தான் கொடுத்தேன் மீதியெல்லாம் போனஸா வாங்கன்னு ஒரு வேண்டுகோள் வச்சேன் அக்கா முத்துலட்சுமி பிறந்த மாவட்டம் சேலம் அதனால அதனால் வீரப்பன்ல இருந்து நம்ம தொடங்குவோம் அப்படிங்கிறதுக்காக சேலம் மாவட்டத்துக்கு சொன்னேன் அவங்க கிட்டத்தட்ட இங்க பல நூறு பேர் கிட்டத்தட்ட பதினஞ்சு பேருந்துகளில் அது மீதி தமிழ்நாடு முழுக்க ஆர்வத்தின் அடிப்படையில் மகளிர் இணை மாவட்ட தலைவர்கள் செயலாளர்கள் எல்லாரும் பொறுப்படுத்திக் கொண்டு இந்த பொறுப்பை உணர்ந்து வந்தவர்கள் வருகின்றிருக்கிறீர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக ஒன்றிய நகர மாவட்ட மாநில நிர்வாகிகள் வாங்க அப்படின்னு சொன்ன பாதுகாப்பு அரணாக வருகிறிருக்கிறீர்கள் இதுல நான் யாராவது ஒருத்தவங்க பேரை சொல்லிட்டு ஒருத்தவங்க பேரை விட்டாலும் யாருக்காச்சும் வருத்தம் வந்துடும் ஏன்னா நன்றி உரை நான் சொல்றேன் உண்மையிலேயே இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த மழையிலையும் சென்னை முழுக்க சுவரொட்டு ஒட்டியவர்கள் கொடி கட்டியவர்கள் பதாகைகள் அமைத்தவர்கள் இந்த ஏற்பாட்டை செய்தவர்களில் இருந்து நான் உட்பட எனக்கு பேச்சுக்கான உரிமையை நான் கேட்கல அதனால கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் தமிழ்நாட்டின் பல முன்னணிகளில் இருந்து தந்த போதும் அவர்களுக்கான வாய்ப்பு வழங்கப்படவில்லை இந்த போராட்டத்திற்கு இந்த அக்கிரம அநியாய அட்டுழிய தமிழ்நாட்டுடைய மரபை தமிழ்நாட்டுடைய வீரத்தை சிதைக்கின்ற இந்த போராட்டத்திற்கு வந்து கலந்து கொண்டு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்த நம்முடைய கடலூர் மாவட்டம் செம்மன் பூமிக்கு சொந்தக்காரர் நம்முடைய தமிழரசனுடைய தலைவராகவும் ஆசிரியராகவும் விளங்கிய புலவர் கல்யபிரமோடைய பெயர்த்தி திருமதி ஊர்மிளா அவர்கள் வரைய தந்தார்கள் நான் மற்ற பல கட்சிகள் பல அமைப்புகள் பெண்கள் அமைப்புலாம் வரன்னாங்க நமக்காக தொலைக்காட்சி வித விவாதங்களிலே பலர் நன்றி சொன்னார்கள் அருமை சகோதரி ராஜேஸ்வரி நாம் மாறுபட்டு சித்தாந்தத்தை இந்திய நடிகர் நடிகை கஸ்தூரி அதுபோன்று எத்தனையோ பெண் அமைப்புகள் குடும்ப தலைவர்கள் அவர்கள் எல்லாம் தானாக வீடியோ வெளியிட்டு வேல்முருகன் அண்ணின் போராட்ட போராட்டம் நியாயமானது அதை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொன்னார்கள் அப்படி ஆதரித்த அந்த நல்ல உள்ளங்களுக்கும் இதற்காக இரவு பகல் பாராமல் உழைத்திட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அது சாதாரண உறுப்பினர்களில் தொடங்கி நான் வரையிலான அத்தனை நிர்வாகிகளுக்கும் நன்றி சொல்லி காவல்துறை அனுமதி மேலேந்து கொடுங்கன்னா கொடுக்க சொல் கொடுக்கிறோம் தடுக்க சொன்னா தடுக்கிறோம் இதை தவிர எங்கள் மீது கொவித்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லி இந்த மேடை போடுவதிலிருந்து இந்த இருக்கைகள் போடுவதிலிருந்து இந்த இடத்தை காட்டி இதை இங்கே நடத்தி கொள்ளுங்கள் என்று சொன்ன சம்பந்தப்பட்ட காவல்துறையுடைய ஆய்வாளர்கள் உதவி ஆணையர் ஆணையர் காவல் ஆணையர் உளவுத்துறை ஆணையர் உள்ளிட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இன்னைக்கு ஒரு நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை இன்னைக்கு தொலைக்காட்சி பத்திரிகை நண்பர்கள் இவ்வளவு தூரம் வரமாட்டாங்க வந்து இந்த செய்தியை சேகரித்திருக்கிற தமிழ்நாட்டுடைய அனைத்து முன்னணி ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் சமூக வலைதள நண்பர்களுக்கும் இதற்காக யார் யார் எவ்வளவு பேர் அழைச்சிட்டு வந்தாங்க யாரார் என்னுடைய பேச்சை ஒரே ஒரு குரல் பதிவுக்காக மதிப்பளித்தார்கள் என்பதை எல்லாம் என்னுடைய உதவியாளர் அங்கே செங்கல்பட்டு சுங்கச்சாவடியில் இருந்து வண்டியை நிறுத்தி யார் ஏற்பாடு செய்தார் எவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்கள் என்கிற விவரத்தையும் இங்கே இந்த பூந்தமல்லிக்கு மாவட்ட செயலாளராக பணியாற்றிய அருமை தம்பி மதுரவாயில் தொகுதி செயலாளர் நம்முடைய தர்மேஷ் அவர்களை நான் நம்முடைய ஸ்ரீபெரும்புத்தூர் சுங்கச்சாவடியிலும் கணக்கெடுத்து வைத்திருக்கிறேன் அந்த பட்டியல் முழுமையாக என் கைக்கு வந்த பிறகு மாநில செயற்குழுக்களில் பொதுக்குழுக்களில் மகளிரணி நிர்வாகி கூட்டங்களில் இதற்காக அஞ்சபத்த கடனை வாங்கி காசை போட்டு அல்லது அங்கிருக்கிற நம்முடைய கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய உதவியோடு இதற்கு சில நல்ல உள்ளங்கள் ஒரு பஸ் ரெண்டு பஸ் மூணு பஸ் அஞ்சு பஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க ரெண்டு வேன் அஞ்சு வேன் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க பெண்களுக்கு சில பெண் நிர்வாகிகள் அவர்கள் சொந்த செலவிலேயே சொந்தமாக காசு போட்டு பேருந்து எடுத்துக்கிட்டு கட்டிச்சோறு கட்டிக்கிட்டு வந்தாங்க அதனால நான் சொன்னேன் மதியான ஒரு புளியோதரை நைட்டு ஒரு எலுமிச்சம் சோறு இதை மட்டும் கட்டி பத்திரமா கூட்டு வந்து பாதுகாப்பா கூட்டு போயிடணும் அப்படின்னு சொன்னேன் அதை நம்முடைய ஆண் நிர்வாகிகள் அனைவரும் கண்டிப்பா அதை செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன் ஆதலால் இங்கு வருகை தந்த ஏனைய மாவட்ட மகளிரணி பொறுப்பாளர்களுக்கோ அல்லது கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கோ இந்த மேடையில் பேசுவதற்கு வாய்ப்பில்லை இந்த போராட்டத்தை முழுக்க முழுக்க நீங்களே தலைமையேற்றி நீங்களே நடத்தி நீங்களே முழக்கமிட்டு நீங்களே ஒழுங்கு செய்து நீங்களே வரிசைப்படுத்தி நீங்களே இதை நடத்தி தாருங்கள் என்கிற வேண்டுகோளை நான் என் மகளிரணி பொறுப்பாளரிடம் வைத்திருந்தேன் அத்தனை ஒரு கூட்டு தலைமையாக நான் வாசித்தளித்த அத்தனை பேரும் சேர்ந்து மிகச்சிறப்பாக இதை ஒழுங்கு செய்து நடத்தியிருக்கிறார்கள் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை கட்சி நிறுவனர் தலைவர் என்கிற முறையில் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து எங்கள் அழைப்பை ஏற்று வருகிற பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை காவல்துறைக்கும் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நான் பத்திரிகையாளர்களை சந்தி சந்தித்து விட்டு நான் செல்ல இருக்கிறேன் அதனால் வருகை தந்தவர்கள் அனைவரும் பத்திரமாக பாதுகாப்பாக உங்கள் இல்லம் சென்று சேர்ந்ததை எப்பொழுதும் போல் எனக்கு நேற்று இரவு முழுவதும் தூங்கமில்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க இந்த செய்தியை ட்ரெண்டிங் என்று சொல்வார்கள் ட்விட்டர் பக்கத்தில் நம்முடைய ஊடகப் பிரிவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி குமரவேல் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் தமிழ்நாட்டின் முன்னணி ஊடக ஒருங்கிணைப்பில் பணி செய்யக்கூடிய தம்பிமார்கள் ஐடி விங்கு தம்பிமார்கள் அனைவரும் சேர்ந்து இதற்காக இந்திய அளவிலே ட்ரெண்டிங்கிலே ஏழாவது இடத்தை இந்த தடைசை விஜய் பிக் பிக்பாஸ் என்பது இந்திய அளவில் ட்ரெண்ட் இருக்கிறது இப்போது நீங்கள் நடத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தையும் நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய ஊடகப் பிரிவும் ஐடி விங்கும் அந்த பணியை செய்திருக்கிறார்கள் இதற்காக உழைத்திட்ட தம்பி பிரபா தம்பி சதீஷ் இன்னும் கட்சியினுடைய ஊடக பிரிவு மாநில மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகளுக்கும் பல்வேறு மாவட்டங்களில் ஊடகப் பிரிவில் மிகச்சிறப்பாக பணியாற்றிய அனைத்து உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நீங்கள் அனைவரும் பத்திரமாக சின்ன ஒரு செய்தி கூட தவறான செய்தி என் காதுக்கு வரக்கூடாது அந்த அளவுக்கு எப்படி பெண்களை பாதுகாப்பாக பத்திரமாக அழைத்து வந்தீர்களோ வேன்கள்ல கார்ல பேருந்துல அதே மாதிரி பத்திரமா எட்டு போகணும் அவங்களுக்கு உணவை உறுதி செய்யணும் அதே மாதிரி இயற்கை உபாதைகளுக்கு எங்க பாதுகாப்பான இடம் இருக்கிறதோ அங்கதான் வண்டியை நிறுத்தணும் கண்ட இடங்களிலே நிறுத்தக்கூடாது என்பதை வேண்டுகோளாக வைத்து அதனால் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு யாருக்கும் வாய்ப்பு தரவில்லை அவர்கள் பேசினால் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அதிகமாக ஆகும் நீங்கள் இல்லம் திரும்புவதிலே சிரமம் மேற்படும் என்பதை கருத்தில் கொண்டுதான் இதை திட்டமிட்டு நாம் பெண்களுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்தோம் அதிலயும் கூட சில மூத்த பெண் நிர்வாகிகளுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை அடுத்தது அது சரி செய்யப்பட்டு அவர்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்து எமது வேண்டுகோளை ஏற்று இந்த ஜனநாயக போராட்டத்தை முன்னெடுத்த அத்தனை மகளிர் பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் ஆதரவளித்த கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் அனைத்து அணி பொறுப்பாளர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்

திட்டமிட்டவாறு அதே இடத்தில் போராட்டம் நடைபெறும் அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று சொன்ன அதற்கு பிறகு ஏற்பாடுகள் நடந்தன முதலமைச்சர் தலையிட்டார் ஆவடி ஆணையர்